இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் அன்பு அண்ணன் மயில் தேவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் சூட்டப்படுகின்றது. மேலும் ஈசனூர் மகேந்திரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருமங்கலம் வி ஜீவிதா நாச்சியார் சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோதர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லங்குடி செழியனம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருவீர நாயகனா, ஐயா வந்த வீரமா, 9 வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி சென்ற காலையா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி சத்திரன் பட்டம் பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவட்டம் கள்ளிக்குடி செழியனம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ஆசை தம்பி அன்பு சகோதரர் சார்பாக 1 2 51 சிறப்பு பரிசு.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருநிற நாயகனா.
அதனை சிறப்பு பரிசுகளையும் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மானாமதுரை தெய்வ திரு உமேஷ்குமார் மற்றும் நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் தெய்வ திரு ரஞ்சித் குமார் மற்றும் இவரின் நினைவாக 501 சிறப்பு பரிசு. மேலும் கள்ளர் வலசு ராசி தம்பி அன்பு சகோதரர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை KTR ராஜாங்கம் அன்பு தம்பிகள் ECR குரம் கள்ளர் வலசை KR Sundarapandian சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. ஆதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீக்கிரங்கள் கைதட்டுங்க, பரிசுங்க நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கு,
வரமில்லா ஆட்டமே வனமிறைந்து போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல,
அஞ்சில் சிறு துளியும் பயமில்லை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆட்டு குமார் நினைவாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு வாழைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக அறம் குரூப்ஸ் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி லிங்கம் சேர்வை நினைவாக அப்பு பிரதர் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தினத்தந்தி நியூஸ் ரிப்போர்ட்டர் ராஜா அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தினத்தந்தி நியூஸ் ரிப்போர்ட்டர் மற்றும் ராஜா அவர்கள் மற்றும் சிதம்பரம் அவர்கள் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி சூசகர்கள் சார்பாக 1 2 301 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மானாமதுரை கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அண்ணன் துரை ராஜாமணி அவர்களை விழாக்குழுவின் சார்பில் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். உடன் வருகை தந்திருக்கிற மானம்பாக்கி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராக் அவர்களை விழாக்குழுவின் சார்பில் அன்போடு வருகை என வரவேற்கின்றோம். மானம்பாக்கி ஊராட்சி மன்ற தலைவர் முருகப்பாண்டியன் முத்துராக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. வேங்கை பாண்டியர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் பால் பாண்டியர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அறம் பிரபாகரன் அறம் குரூப் சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு ஏலூர் நாடு கள்ளர் வலசை ஸ்ரீ நத்தமுறை ஐயனார் கோவில் காலை சார்பாக, கள்ளர் வலசை இளைஞர்கள் சார்பாக சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வீர வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளக்குடி செவிலியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா? ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கிவிடும்.
வரம்புள்ள ஆட்டமே மனமிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கும்.
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினரே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்து
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் நாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று வெறுத்திறங்க பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்குடி அருண் பிரபாகரன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் பூவந்தி மருந்து சார்பாக செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது கருப்பு காலை.
அறிவு மிக்க வீரர்களா?
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கண்ணன் சார்பாக திருச்சி ஜேஜே காலேஜ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கடச்சனேந்தல் ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாப்பமடை முதலித்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முத்தம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM உதய அவர்கள் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நெல்கொண்டுப்பட்டி கம்பளிப்பட்டி அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் முதல் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு பெருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்படும்.
சீரடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வருகை சிறப்பிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மானாமதுரை நகர செயலாளர் அண்ணன் பொன்னுசாமி அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்குடி அறம் பிரபாகரன் அறம் பிரபாகரன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஆகவே சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. என்னப்பா காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்ட வீர் விரைந்து இயங்கு.
மதுரை மாவட்டம் திருமங்கல வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வருகின்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மானாமதுரை நகர செயலாளர் அண்ணன் பொன்னுச்சாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பில் அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களையும் விழாக்குழுவினர் சார்பில் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். தொடர்ந்து விழாக்குழுவினர் சார்பில் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. வருகை சிறப்பிக்கிற ஆலங்குளம் ரியல் எஸ்டேட் ரவி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அதுபோல கள்ளர் வலசை அண்ணன் நெடுஞ்செழியன் அவர்களையும்.